பழங்குடியின மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பிரதமரின் இலவச எரிவாயு இணைப்பு திட்டத்தின் கீழ் வேலூர் மாவட்டத்தில் நரிக்குறவர் இன மக்கள் பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
மத்திய அரசு ஏழை எளிய மக்களின் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக பழங்குடியினர் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து அதனை நடைமுறைப்படுத்தப்பட்டும் வருகிறது. ஒரு காலத்தில் நாடோடிகளாக வாழ்ந்து வந்த நரிக்குறவரின மக்கள் அவர்களுக்கென மத்திய அரசால் தனி வீடுகள் கட்டப்பட்டு அதில் குடியிருந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று தொழில் செய்து வருகின்றனர். ஒரு காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த எரிவாயு இணைப்பு மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கையால் வறுமை கோட்டிற்கு வாழும் மக்கள் அனைவரும் இலவச எரிவாயு இணைப்பு பெற்று பயனடைந்து வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் நரிக்குறவர் இன மக்களுக்கு மத்திய அரசால் பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தில் இலவச எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தில் ஆரிமுத்து மோட்டூர், ஒடுக்கத்தூர், கரிகரி, செதுவாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள நரிக்குறவர் இன மக்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தில் இலவச எரிவாயு இணைப்பு பெற்று பயனடைந்து வருகின்றனர். இது குறித்து நரிக்குறவர் இன பெண்கள் கூறும்பொழுது,
நாங்கள் இத்தனை நாள் வந்து 10-15 வருஷத்துல வந்து அடுப்பில் வந்து வெறுவெல்லாம் எடுத்து வந்து அடுப்புல நாங்கள் ஆக்கி சாப்பிட்டுக்கின்னு இருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கு எந்த குறை இல்லாத எங்கள் பிள்ளைங்க புட்டுக்களை போய்க்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து சிலிண்டரு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அடுப்பு கூட எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துக்கிறாங்க. இப்போ எந்த குறை இல்லாத வசதி தான் நாங்கள் சிலிண்டரில் ஆக்கி எங்கள் பசங்களுக்கு போடுறோம். இதனால எங்களுக்கு மோடி ஆக்கி நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
நாங்கள் இந்த கேஸு நாங்கள் வாங்கிக்கிறோம். நாங்கள் வெறும் அந்த காலத்தில் மழை காலம் இருந்தாலும் அப்போ ஊதி ஊதி ஆக்கி சாப்பிடுவோம். இந்த காலத்தில் மோடி ஆயா எங்களுக்கு ஃப்ரீ கேஸ் கொடுத்தாங்க. அந்த கேஸை நாங்கள் கஷ்டப்படாத வெறும் இல்லாத கஷ்டப்பட்டு நாங்கள் ஆக்கி சாப்பிட்றோம். நாங்கள் இது கேஸ் கொடுத்தது மோடிக்கு நன்றி.
ஆனால் எங்களுக்கு பெரிய அடுப்பு கொடுத்துக்கிறாங்க, கேஸ் அடுப்பு சிலிண்டரு ரெண்டு கொடுத்துக்கிறாங்க. அம்மா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றோம். வெறுகு பொறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். மலையாண்ட போகணும், இப்படி காடு மூடில் போகணும், பாம்பு பூச்சியில் ரொம்ப பயந்து நின்றோம். ஆனால் ஒரு வெறும் இல்லாத சாப்பாடு இல்லாத நாங்கள் படுப்போம். அப்படி இருந்தாச்சு கேஸ் அடுப்பு வந்தாச்சு நாங்கள் நல்லா செஞ்சு சாப்பிட்றோம். எங்களுக்கு எந்த குறை இல்லை. கேஸ் கொடுத்தாங்க பிரதமர் மோடிக்கு நன்றி நன்றி.
டிடி தமிழ் செய்திகளுக்காக ஆரிமுத்து மோட்டூர் கிராமத்திலிருந்து மோகன்.